வணக்கம், நான் உங்கள் BKK Life Designs with BKK. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் ஆற்றல் தான் காந்தம். நீங்கள் கவனிப்பதால் பெரிய தாக்கம் உண்டாகிறது. எண்ணத்தை திருப்புங்கள். எண்ணத்தை திருப்பி அலைவரிசையாக அனுப்பும்போது இந்த பிரபஞ்சமும் அலைவரிசையாக உங்களுக்கு பதில் சொல்லும், உங்கள் எண்ணங்களை நிறைவேற்றும். வார்த்தைகள் பற்றி பிரபஞ்சத்திற்கு கவலை இல்லை. வாற்றை எழுப்பும் ஒலி, அதனால் எழுப்பும் அலைவரிசை தான் பிரபஞ்சத்திற்கு முக்கியம். இப்படி அலைவரிசை, ஒலி இதெல்லாம் எழுப்புவதற்கு மிக முக்கியமான அங்கத்தை நாம் மறந்துவிட்டோம். நாம் எப்பொழுதும் நினைப்போம், அலைவரிசை உண்டாக்கி நாம் நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இதெல்லாம் சிஸ்டமேட்டிக்காக நடக்கிறதுக்கு ஒரு விஷயம் உண்டு. அதுதான் நரம்பு அமைப்பு. நாடி நரம்புங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷனுக்கு நாடி எல்லா சமிஞ்சையும் எல்லா ஒலியும் எல்லா விஷயங்களையும் மூளைக்கு கொண்டு போய் சேர்ப்பது இந்த நரம்பு மாத்திரமே. இந்த நரம்பை நாம் சுத்தமாக மறந்துட்டோம். நானும் என்னையும் சேர்த்து தான் உங்களுக்கு நான் அதை பற்றி சொல்லிக் கொடுக்கணும், சொல்லாமல் விட்டுட்டேன். நேற்று ஏதோ புக்கு படிக்கும்போது தான் எதனால் வந்து நிறைய பேர் நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன் நடக்கலை, நான் மேனிஃபெஸ்ட் பண்ணேன் செய்யலை, இது முடியலை, 60 நாள் செஞ்சேன், 70 நாள் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஓகேயா? ஆனால் நடக்கலை. ஏன்னா நமக்கு இதயம், மூளை, நரம்பு அமைப்பும் முக்கியம். புரிந்ததா? அதுக்கு தான் அதை பற்றி இன்றைக்கி நாம் பார்ப்போம். இந்த நாடி நரம்பு தனிச்சையாக செயல்படும். அது பாட்டுக்கு இங்கே கையில் டிக் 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 டிக்குன்னு ஓடும். இந்த நரம்பில் அப்படியே பிளட்டெல்லாம் போயிட்டு அங்கெல்லாம் போகும். வலினா வலி இருக்குது அப்படின்னு கொண்டு போய் சொல்லும். சந்தோஷம் இருக்குன்னு சந்தோஷம் இருக்குன்னு கொண்டு செலுத்தும். அப்படி ஒவ்வொரு விஷயமா இந்த நரம்பு நமக்கு செஞ்சிட்டு வருது. நாம் அதை மறக்காமல் எப்படி கவனத்தில் கொண்டு வரணும், என்னெல்லாம் பண்ண வேணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த நாடி நரம்பு சரியாக வேலை செய்யாட்டி என்ன ஆகும் அப்படின்னா, தகவல்களை சரியாக கொண்டு செல்லாவிட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, விருப்பமெல்லாம் விபரீதம் அப்படின்னு சொல்லி காமிச்சிடும். அதுதான் இன்ஃபர்மேஷன் கொண்டு போகணும். அந்த இன்ஃபர்மேஷன் சிஸ்டம், that's wiring. அந்த ஒயரிங் நம்ம உடம்பு ஃபுல்லாக இருக்குது. அந்த ஒயரிங்கில் அந்த இன்ஃபர்மேஷன் எப்படி கரண்ட்டு பாஸ் ஆகுதோ, கரண்ட்டு பாஸ் ஆகி தான் லைட் எரியும் இல்லையா? மிக்சி ஓடும், கிரைண்டர் ஓடும், கரண்ட்டு வரணும். அந்த கரண்ட்டை கொண்டு போகிற ஒயர் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி தான் இந்த நாடி நரம்பு அப்படிங்கிறது.
நமக்கு மன உளைச்சல், ஆற்றாமை, உக்கரிப்பு, கோபம், பொறாமை, பொறுமையின்மை, இந்த மாதிரி பல உணர்வுகள் இருக்குது. அந்த உணர்வெல்லாம் இந்த நர்வஸ் சிஸ்டத்தில் வந்து அஃபெக்ட் பண்ணும். அப்படி பண்ணும்போது போட்டி மனப்பான்மை வரும். போட்டி, அவனுக்கு கிடைச்சிது எனக்கு கிடைக்கல, அவனுக்கு நடந்தது எனக்கு நடலை, இவங்க இப்படி இருக்காங்க நான் இப்படி இருக்கேனே, இப்படின்ற இந்த எண்ணங்கள்லாம் அப்படியே நம்ம சுற்றி வந்துகிட்டே இருக்கும். அது இந்த நர்வஸ் சிஸ்டத்தில் போயிடும். நர்வஸ் சிஸ்டத்துலேருந்து தான் அது நமக்கு மூளைக்கு எடுத்து செல்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம நம்பிக்கை இழந்து விடுவோம். சண்டை போட்டால் மேனிஃபெஸ்டேஷனை செய்ய முடியாது. ஈகோ ஆணவம் வந்தால் மேனிஃபெஸ்டேஷனை செய்ய முடியாது, அது தடுத்து விடும். அது என்ன ஆகும்னா அந்த தெய்வீக நேரத்தை வீணடித்து விடும். கிடைக்காமல் மறந்து விடுவதால் இந்த ஈகோ ஆணவத்தினால தெய்வீக நேரம் நமக்கு கண்ணுக்கு புலப்படாமல் போய்விடும். அதிகப்படியான கவலை, தேவையில்லாமல் ஜாஸ்தி வேலை செய்வது, அதனால் உண்டாகும் ஆயாசம், இதெல்லாம் சேர்ந்து உங்களை மேனிஃபெஸ்டேஷனை பண்ண முடியாமல் பண்ணிடும். ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்காக நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது ஐயோ இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன், இதாச்சே அதாச்சே நினச்சிட்டு இருந்தால் மேனிஃபெஸ்டேஷன் வரவே வராது. சில சின்ன சின்ன உடற்பயிற்சி செய்யணும். எப்படின்னா, இந்த கால் நல்லா ஃப்ளாட்டாக படுத்துட்டு ஒரு காலை மாத்திரம் மேலே உயர்த்தி அப்படி அப்படி வரணும். அந்த ஃபீட் கால் இப்படி வரணும், கால் நீட்டமாக அப்படி இருக்கணும், நேராக இருக்கணும். அப்படி மேலே தூக்கிட்டு 10 செகண்டு அப்புறம் இறக்கணும். அப்படியே ரிலாக்ஸ் பண்ணணும். திரும்பி மேலே எடுத்துகிட்டு போகணும். ரெண்டு காலையும் மாற்றி மாற்றி 10 10 தடவை 10 10 செகண்டு காலை இப்படி ஃபீட் இருக்குல்ல, பாதம் வந்து இப்படி வரணும், இப்படி இருக்கும். அப்போ தான் அந்த தசை நார் இறுகும். இறுகின பிறகு இறக்கும்போது ரிலாக்ஸ் ஆகும். அப்போது அந்த நரம்பெல்லாம் சரியாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சிஸ்டத்தில் பிளட் ஓடுற மாதிரி போகும். அதே மாதிரி என்ன பண்ணணும்னா, குனிஞ்சு காலை தொடணும். முட்டி மடக்காமல் பாதத்தோட விரலை தொட்டு எழுந்துக்கணும். அதுவும் 10 செகண்ட் தொடணும், அப்புறம் மெதுவாக எழுந்துக்கணும். 10 செகண்ட் தொடணும், அப்படி எழுந்துக்கணும். உங்களுடைய இது தசை நாரெல்லாம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகும். அப்படி ரிலாக்ஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா ஒரு மாதிரி காம்னஸ் வந்துடும். நம்மளே அறியாமல் காம்னஸ் வரும். அதே மாதிரி மூச்சு பயிற்சி செய்யணும். மூச்சு பயிற்சி எப்படி செய்யணும்னா, நல்ல மூச்சை 5 வினாடி இழுக்கணும், 5 வினாடி நிறுத்திக்கணும், 5 வினாடி வெளியில் விடணும். அந்த மாதிரி ஒரு 10 தரம் செய்யுங்க. அது மூச்சு பயிற்சி மிக அதிகமான ரிலாக்ஸேஷன். அப்படி உடம்பை வந்து ரிலாக்ஸ் பண்ணி விட்டுடும், மனசை ரிலாக்ஸ் பண்ணி விட்டுடும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் நர்வஸ் சிஸ்டம் சரியாக போயிடும். இது நம்ம நர்வஸ் சிஸ்டம் மாத்திரம் இல்லை, நம்ம சண்டை போடுற மூடு போயிடும். நாம் நமக்காக ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும்னு ஒரு சந்தோஷம் வந்துடும். நாம் உடற்பயிற்சி செய்கின்றோம் அப்படின்ற எண்ணம் வரும். உங்களை பாதுகாக்க அது உதவும். அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த மூச்சு பயிற்சி பண்ணும் நேரத்திலேயே நமக்கு என்ன ஆகிடும் அப்படின்னா, அப்படியே காம் டவுன் ஆகிட்டு இந்த கோபம், வேண்டாத விஷயம் யோசனை பண்ண ஆரம்பிச்சு, எதுக்கு நமக்கு கோபம், இதனால் என்ன உண்மையிலே கேட்குறேங்க, கோவப்படுறோம், அந்த நேரத்தை கோபம் வரும், கோபம் வராத மனுஷனு கிடையாது, தப்பு நம்ம முன்னாடி நடக்குது, அதை தட்டி கேட்கணும்னு நம்ம விரும்புவோம், இந்த மாதிரி பல விஷயங்கள். ஆனால் இதனால் நமக்கு நம்மளுடைய நர்வஸ் சிஸ்டம், நம்மளுடைய உடல் பாதிக்கப்படுது ஒழிய அடுத்தவனுக்கு ஒன்றும் கிடையாது. அதை எப்போ சொல்லிக்கிறேன், யாராவது தேவையில்லாத விஷயம் பேசினா அப்படியே சும்மா பார்த்துட்டு அப்படியா ஓகே பேசாதீங்க, பதில் அதை பற்றி கவலைப்படாதீங்க. Such person they don't exist. Okay, அந்த மாதிரி ஆளுங்க வாழ்க்கையில் இல்லவே இல்லை, புரிஞ்சுதா? அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போதே நீங்கள் உங்களுடைய நர்வஸ் சிஸ்டத்தை கூல் பண்ணிவிட்டு நீங்களும் கூல் ஆகிடுவீங்க. அடுத்தது என்னென்னா, வலது கையால் இதயத்தை தொட்டுக்குங்கள். தொட்டுட்டு என்ன சொல்லுங்க, நான் மேனிஃபெஸ்ட் செய்யும், நான் விரும்பும் அத்தனை விஷயமும் எனக்கு நடக்கிறது. தொட்டுட்டு அந்த லப்டப்பை கொஞ்சம் காதில் வாங்கிக்கணும் என்று நான் நம்புகிறேன். நான் நினைக்கும் அனைத்து விஷயங்களும் என்னால் மேனிஃபெஸ்ட் செய்ய முடியும், அது நடக்கிறது அப்படின்னு நினைக்கணும். அடுத்தது என்ன அப்படின்னா, நான் எதை நினைக்கிறேனோ அது என்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது, சுலபமாக நடக்கிறது. நான் எதையும் வலுக்கட்டாயமாக வலுக்கட்டாயமாக கொண்டுக்கூடாது, முக்கியம். நான் எதையும் வலுக்கட்டாயமாக கொண்டு வருவதில்லை, அது தானாக சுலபமாக வந்து வருகிறது. சொல்ல வேண்டிய ரெண்டு லைன் திரும்பியும் சொல்லிக் கொடுக்குறேன். நான் இதயத்தில் வலது கையால் வைத்துக்கொண்டு இதயத்தின் ஒலி கேட்டுட்டு நீங்கள் என்ன சொல்லணும், நான் எதெல்லாம் நினைக்கிறேனோ அது என்னால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். நான் தேடி போகின்ற அனைத்தும், நினைக்கின்ற அனைத்தும் என்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது சுலபமாக. நான் எதையும் வலுக்கட்டாயமாக கொண்டு வருவதில்லை அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கணும். நீங்கள் எப்போவுமே ஒரு ஃப்ளைட் மோடு, இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அதான் இதா அப்படின்னு மனசு அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கிறது. இது இன்னொரு வியாதி, மேனிஃபெஸ்டேஷன் பண்ண முடியாமல் இருக்கிறதுக்கு. அப்படி அலைப்பாகும்போது நீங்கள் என்ன ஆகும்னா, வெறும் ஆராய்ச்சி தான் பண்ணுவீங்க. இது எப்படி பண்ணலாமா, அது நடக்குமா, இன்னொரு தடவை இப்படி செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணுவீங்களே. செயல்பாடு இருக்காது, செய்ய மாட்டீங்க, ஆக்டிவாக செய்ய மாட்டீங்க. இதை செய்வோம், இந்த மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு. அதே மாதிரி அடிக்கடி மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கை மாற்றுவீங்க. எழுதி பார்ப்போம், வாயில் சொல்லுவோம், மூச்சு விட்டு பார்ப்போம், இப்படி செஞ்சு பார்ப்போம், அப்படி செஞ்சு பார்ப்போம்னு பலவிதமான டெக்னிக்கை யூஸ் பண்ணுவீங்க. அதுவே நீங்கள் ஃப்ளைட் மூடு, பறக்கும் நிலையில் ஒரு மனதை வைத்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இந்த மாதிரி அதிகப்படியான உணர்வு அந்த ஃப்ளைட் மோடில் இருந்தீங்கன்னா பறந்து பறந்து இது அது இது அது அப்படின்னு மனசு யோசனை பறந்து கையில் பறக்கிறது இல்லை, மனசில் அலைப்பாய்ந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு எதிர்மறையான உணர்வு தான் வரும். நேர்மறையான உணர்வு உங்களுக்கு வர சாத்தியமே கிடையாது. இதனால் என்ன ஆகும் என்றால், உணர்வுகள் ஒரு நிலைப்படாமல் இஷ்டம் போல அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் யாராவது நாம் செய்வது சரி என்று அங்கீகரிப்பார்களா? Will they tell I am right? நான் செய்வது கரெக்ட் என்று சொல்வார்களா அப்படின்னு நாம் நினச்சிப்போம். அது ரொம்ப தப்பு. அது எதிர்மறைக்கான எல்லா தகுதியும் பெற்ற ஒரு உணர்வு. நம் ஆற்றலை பலவிதமாக அலக்கழித்துவிடும். ஆற்றல் வந்து எனர்ஜி இல்லையா? எனர்ஜியை பல வழியில் அலக்கழிக்கும் போது உங்களுக்கு வேணுங்கிற எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. இப்படி செய்யும்போது சரியான உணர்வுடன் மேனிஃபெஸ்டேஷன் பண்ண முடியாது. விரும்புவதை காட்சிப்படுத்தவோ உணர்வில் கொண்டு வருவதோ வாயால் சொல்லுவதோ நம்மால் முடியாது. இதனால் நம்ம நரம்பு அமைப்பு, நர்வஸ் சிஸ்டம் ரொம்ப ஒரு மாதிரி டென்ஸ்டாகவே இருக்கும். அது என்ன பண்ணிடும், எதையும் வராமல் தடுத்து ஓடச் செய்துவிடும். திரும்ப திரும்ப மேனிஃபெஸ்டேஷன் முதலேருந்து ஆரம்பிக்கிறேன், ஓ விட்டுட்டேனே திரும்பி செய்கிறேன் அப்படின்னு நாம் செய்வோம். தனிச்சையாக நாம் நம் நாடி நரம்புகளை கட்டுப்படுத்த இயலாமல் உட்கார்ந்திருப்போம். இதுக்குள்ள ஒரு முக்கியமான விஷயம் என்ன என்று நாம் பார்ப்போம். அதை நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.